Hi viewers, welcome to Parambai GK Bro's. இவ்வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், கணவர் எப்போதும் நலமுடன் இருக்க வேண்டும் என்றும் தான் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்றும் அனைத்து பெண்கள் நினைப்பதுடன் தீர்க்க சுமங்கலியாக வரம் பெற பல விரதங்களை மேற்கொண்டாலும் அவற்றுள் முதன்மையாக போற்றப்படுவது காரடையான் நோன்பு ஆகும். அத்தகைய மிகச் சிறப்பு வாய்ந்த காரடையான் நோன்பின் விரதம் பற்றிய தகவல்களை இவ்வீடியோவில் பார்க்கலாம். காரடையான் நோன்பு என்பது காமாட்சி அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு வழிபடுவதாகும். அத்தகைய மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் இந்த விரதத்தை பெண்கள் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும். இந்த விரதம் மேற்கொள்வதால் காமாட்சி அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இவ்விரதம் பல்வேறு பெயர்களால் குறிப்பிடுகின்றன. அவை சாவித்திரி விரதம், கௌரி விரதம், காமாட்சி விரதம், மாங்கல்ய நோன்பு என்பதாகும். மாசி மாதத்தின் இறுதி நாளும் பங்குனி மாதத்தின் முதல் நாளும் இணையும் நாளிலேயே காரடையான் நோன்பு ஆகும். அத்தகைய நோன்பு இவ்வருடத்தின் பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்று, அதாவது மார்ச் 14ஆம் தேதி வருகிறது. சரி, யாரெல்லாம் இவ்விரதத்தை கடைபிடிக்கலாம்? பெண்கள் அனைவரும் இவ்விரதத்தை கடைபிடிக்கலாம். திருமணமான பெண்கள் தான் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்றும், திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வரன் அமைய வேண்டும் என வேண்டி இவ்விரதத்தை கடைபிடிக்கலாம். இவ்விரதம் எவ்வாறு கடைபிடிப்பது? காலையில் எழுந்து நீராடி வீட்டில் உள்ள காமாட்சி அம்மன் படத்திற்கோ அல்லது ஏதாவது ஒரு அம்மன் படத்திற்கோ பூக்கள் சூட்டி வழிபட வேண்டும். காலையில் முதல் உபவாசமாக விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அம்மாள் படத்திற்கு முன்னால் வெற்றிலைப்பாக்கு, பழங்கள், மஞ்சள் சரடு வைத்து வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக கார அடை, இனிப்பு அடை செய்து படைக்கலாம். அதோடு உருகாத நிலையில் இருக்கும் வெண்ணெய் ஆகியவற்றை அம்மாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். பின்பு காமாட்சி விருத்தம் பாடி வழிபட வேண்டும். அந்த மஞ்சள் சரடை கணவரிடம் ஆசீர்வாதம் பெற்று கணவர் கையால் கட்டிக்கொள்ளலாம். கணவர் வெளியூர் சென்றிருந்தாலோ திருமணமாகாத பெண்கள் இருந்தாலோ வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கழுத்திலோ அல்லது கையிலோ கட்டிக்கொள்ளலாம். இவ்விரதத்தை கடைபிடிப்பதால் கணவரின் ஆயுள் கிட்டும், குடும்பம் தழைக்கும். Thanks for வாட்சிங் this video.